Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. கண்களுக்கும் வயிற்றுக்கும் இந்த கீரை சூப் சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. மூக்கிரட்டை கீரை இது கொடி மாதிரி படர்ந்து வரும். இப்போ நான் அதை க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் இலையாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சுத்தம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்ல கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி நிறைய சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூளும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. தண்ணியிலேயே நல்லா ஊறட்டும். அதில் இருக்கிற சின்ன சின்ன தூசிகள் அந்த இதெல்லாம் இருந்தால் கூட சுத்தமாகி வந்துடும். இது மாதிரி வடித்து எடுத்துகிட்டு திருப்பியும் ஒரு 2-3 முறை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை கெடாயில் ஒரு 2லேருந்து ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த கீரையை நல்லா வேக விடலாங்க. ஒரு 15 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கீரை வேகட்டும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணி நமக்கு வேணும், இதை வடிகட்ட வேண்டாங்க. இது அப்படியே கொஞ்சம் தனியாக இருக்கட்டும். ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஆறட்டுங்க. ரொம்பவும் ஆற வேண்டாம். இப்போ இதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் அதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த தண்ணியை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அந்த கீரையை மட்டும் ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ ஜாரில் சேர்த்துட்டு கீரை கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நம்ம தனியாக அப்படியே இருக்கட்டுங்க. இப்போது அரைச்சதை நம்ம வேக வச்ச தண்ணியோடையே ஒன்றா கலந்துக்கலாம். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் ஒன்றா இதில் கலந்துருங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கீரை அப்படியே சாப்பிட முடியாது. ஒரு மாதிரி கொஞ்சம் நமக்கு முழுங்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி விழுக்கு விழுக்குன்னு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வடிகட்டிட்டு செய்கிறோம். ரொம்பவும் இதில் வேஸ்ட் ஆகாதுங்க. பாருங்கள், மொத்தமே நான் 2-2.5 கைப்பிடி அளவு நல்லா போட்டேன். இந்த இவ்வளோ தான் அந்த சக்கை மிஞ்சி இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சி நம்ம வடிகட்டிடலாம். இப்போது சூப் ரெடி பண்ணிடலாங்க. நெய் ஒரு ஸ்பூன் நிறைய சேர்த்துட்டு சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் போடுங்க. நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க.
யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கெலாம் வந்து இந்த கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கண்களுக்கும் ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த கீரை சூப்பை சேர்த்துக்காங்க. நம்ம கூட்டு அந்த மாதிரி கூட இந்த கீரையில் செய்யலாம். அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேங்க. இது காலையில் டிஃபனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இது ஒரு 2-3 பேர் சாப்பிட்லாங்க இந்த சூப்பு அளவு. இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கின பிறகு நம்ம வடிகட்டி அரைச்சி வச்ச கீரையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்க்குறேன். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதி விடலாங்க. ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அதில் இந்த பூண்டு வெங்காயம்லாம் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மூக்கிரட்டை சூப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வேறு எதுவுமே திக்னஸ்க்கெலாம் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சுருக்குன்னு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த அளவு இந்த கீரைக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது சூப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மூக்கிரட்டை கீரை சூப்பு. வேறு ரெசிப்பியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.